இடுக்கமான வாசல் வழியா பிரவேசிங்க. கஷ்டம், துக்கம், பிரச்சனை, போராட்டங்கள், நிந்தைகள், அந்த வழியாய் பரலோகத்துக்கு வாருங்கள் என்று சொல்லியிருப்பார் என்றால் இயேசு கிறிஸ்து தாமே மரணத்தை ருசித்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்மளை கிரயத்துக்கு வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. விசாலமான வாசலை குறித்து சொல்லும் போது பைபிள் சொல்லுது, அதுல பிரவேசிக்கிறவர்கள் என்று சொல்லுது. ஆனா இடுக்கமான வாசல் சொல்லும் போது அதை கண்டுபிடிக்கிறவர்கள் என்று சொல்லுது. அப்போ இடுக்கமான வாசல் என்பது நீ கண்டுபிடிக்கணும். இவங்களுக்கு இயேசு ஒரு பதிலா வந்துட்டார். கருத்து என்னன்னே தெரியாது. அப்ப சத்தியம் எது? அது இவங்களுக்கு don't care. எங்களுக்கு தான் உண்மையான தெய்வம் யாருன்னு தெரிஞ்சிச்சு. அப்ப தர்மம் அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. அதான் எங்களுக்கு தான் உண்மையான தெய்வம் யாருன்னு தெரிஞ்சிச்சு.